வணக்கம். ஜோதிடத்தில் இந்த மகாபாக்கிய யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குங்க. அதாவது லக்கணம் அப்படிங்கிறது புத்தி, பிரெயின். சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன், கான்சைஸ், மனசாட்சின்னு கூட எடுத்துக்கலாம். சூரியன் அப்படிங்கிறது ஆத்மா, ஆன்மாவை குறிக்கக்கூடிய ஆத்மகாரக கிரகம். இப்போ யாருக்கு வந்து ஜென்ம லக்னம், ஜென்ம ராசி, அது போக சூரியனும் அதே இடத்தில் இருக்கிறதோ அவர்கள் ஜாதகம் மகாபாக்கிய யோகம் உள்ள ஜாதகம். சிறந்த வாழ்க்கை வந்து அவர்களுக்கு அமையும். ஆன்மீக பாதையில் போனாங்கன்னா ரொம்ப வந்து விசேஷம். இப்போ இதில் வந்து சில ரூல்ஸ் இருக்குங்க, இது அப்படியே பொருந்தாது. இப்போ ஆண்கள் ஜாதகத்தில் இந்த ஒற்றைப்படை ராசிகளான மேஷம், மிதுனம், சிம்மம், அதே துலாம், தனுசு மற்றும் கும்பம், இந்த லக்கணம் ராசி சூரியனும் அங்கே இருக்க பிறந்தவர்கள், அதுவும் பகலில் பிறந்தவர்கள், சூரிய உதயம் டு சூரிய அஸ்தமனம் அந்த பகல் வேளையில் பிறந்தவர்களுக்கு இப்படி இருக்கும் பட்சத்தில், இந்த மூன்றும் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு இந்த மகாபாகிய யோகம் வேலை செய்யும். பெண்களுக்கு பார்த்திங்கன்னா சூரிய அஸ்தமனத்திலிருந்து அடுத்த நாள் காலை சூரிய உதயம் வரை இரவு நேரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதிரி லக்கணம், சந்திரன், சூரியன் ஒரே இடத்தில், அதுவும் இரட்டைப்படை 2, 4, 6, 8, 10, 12 இந்த ராசியில் இருந்தால் அது வேலை செய்யும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.